கதை 11. மாயக்கல்லும் மூன்று கேள்விகளும். விக்ரமாதித்தன் வேதாளத்தை தனது தோளில் சுமந்து இருள் சூழ்ந்த காட்டின் வழியே விரைந்து சென்று கொண்டிருந்தான். அந்த இரவு மிகவும் இருண்டிருந்தது. மரங்களின் சலசலப்பு மட்டுமே காட்டின் அமைதியை கலைத்தது. வழக்கம்போல் வேதாளம் கதையொன்றை சொல்ல ஆரம்பித்தது. மகாராஜா விக்ரமாதித்தா, நான் உனக்கு ஒரு புதிரான கதையை சொல்கிறேன். இதை நீ அமைதியாக கேட்டு நான் கேட்கும் கேள்விக்கு சரியான பதிலளிக்க வேண்டும். இல்லையேல் உனது மௌனம் கலைந்துவிட்டால் நான் மீண்டும் மரத்திற்கு சென்று விடுவேன் என்று கூறிவிட்டு வேதாளம் தனது கதையை தொடங்கியது. ஒரு காலத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மேருமலையின் உச்சியில் தேவர்கள் மற்றும் அசுரர்களால் வழிபடப்பட்ட ஒரு விசித்திரமான மாயக்கல் இருந்தது. அந்த கல் தன்னகத்தே அளப்பரிய சக்திகளை கொண்டிருந்தது. அதை தொடுபவர்களின் எண்ணங்களை நிறைவேற்றும் வல்லமை அந்த கல்லுக்கு இருந்தது. அந்த கல்லின் சக்தி அபரிமிதமானது என்று அறிந்த ஒரு கொடூரமான அரசன் அந்த கல்லை தன்வசப்படுத்த எண்ணினான். அவன் பல ஆண்டுகள் தவம் செய்து பல மாய மந்திரங்களை கற்று இறுதியாக அந்த கல்லை அடைந்தான். அவன் அந்த கல்லை தொட்டதும் அவனது முதல் ஆசையாக நான் இந்த உலகிலேயே மிக சக்தி வாய்ந்தவனாக மாற வேண்டும் என்று கேட்டான். மாயக்கல் அவனது ஆசையை நிறைவேற்றியது. அரசன் உலகம் முழுவதையும் வென்று மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கினான். ஆனால் அவனது மனம் அமைதியற்று இருந்தது. அவன் தனது இரண்டாவது ஆசையாக நான் அமரத்துவம் பெற வேண்டும், மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கேட்டான். மாயக்கல் அவனது ஆசையையும் நிறைவேற்றியது. அரசன் நித்திய ஜீவனாக மாறினான். ஆனால் அமரத்துவம் அவனுக்கு மகிழ்ச்சியை தரவில்லை. நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் என நூற்றாண்டுகள் கடந்தன. அவனது நண்பர்கள், குடும்பத்தினர், அவனது சாம்ராஜ்யமே அழிந்து போனது. அவன் தனியாகவும் சலிப்புடனும் வாழ்ந்தான். நித்திய ஜீவன் என்பது ஒரு சாபமாக மாறியது. அவன் தனது வாழ்நாளில் எந்தவிதமான புதிய அனுபவங்களையும் பெற முடியவில்லை. எதிலும் அவனுக்கு ஆர்வமில்லை. வாழ்க்கை அவனுக்கு பெரும் சுமையாக மாறியது. அரசன் தனது மூன்றாவது மற்றும் கடைசி ஆசையை கேட்க முடிவு செய்தான். அவன் மாயக்கல்லின் முன் நின்று தனது இறுதி ஆசையாக நான் இந்த துயரமான அமரத்துவத்திலிருந்து விடுபட்டு ஒரு சாதாரண மனிதனாக இறக்க வேண்டும் என்று கேட்டான். மாயக்கல் அவனது கடைசி ஆசையையும் நிறைவேற்றியது. அரசன் ஒரு சாதாரண மனிதனாக மாறி விரைவில் அமைதியான மரணத்தை தழுவினான். இப்போது விக்ரமாதித்தா, எனது கேள்வி இதுதான். இந்த அரசனின் வாழ்க்கையில் அவன் முதலில் சக்தி வாய்ந்தவனாக மாறியது, இரண்டாவதாக அமரத்துவம் பெற்றது, மூன்றாவதாக இறக்க விரும்பியது மைனஸ். இந்த மூன்று ஆசைகளில் எது அவனுக்கு மிகப்பெரிய பாடம் கற்றுக் கொடுத்தது? ஏன்? விக்ரமாதித்தன் அமைதியாக கேட்டான். அவன் வேதாளத்தின் கதையையும் கேள்வியையும் ஆழ்ந்து சிந்தித்தான். ஒரு கணம் மௌனம் நிலவியது. பிறகு விக்ரமாதித்தன் கூறினான், வேதாளமே, அந்த அரசனின் வாழ்க்கையில் அவனுக்கு மிகப்பெரிய பாடம் கற்றுக் கொடுத்தது அவனது இரண்டாவது ஆசை, அதாவது அமரத்துவம் பெற்றதுதான். அவன் முதலில் சக்தி வாய்ந்தவனாக மாறியபோது அவனது அகங்காரம் வளர்ந்தது. உலகை வென்றான். ஆனால் அது அவனுக்கு உண்மையான மகிழ்ச்சியை தரவில்லை. ஆனால் அமரத்துவம் பெற்றபோதுதான் அவன் வாழ்க்கையின் உண்மையான மதிப்பையும் மரணத்தின் முக்கியத்துவத்தையும் உணர்ந்தான். மரணம் என்பது முடிவல்ல, அது வாழ்க்கையின் ஒரு பகுதி என்பதையும் ஒவ்வொரு நாளும் வாழ்வின் ஒவ்வொரு கணமும் எவ்வளவு விலைமதிப்பற்றது என்பதையும் அவன் அமரத்துவம் பெற்ற பின்னரே புரிந்து கொண்டான்.
மரணமில்லாத வாழ்க்கை என்பது ஒரு சாபம் என்பதை அவன் உணர்ந்தான். பிறப்பு, இறப்பு, இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி இவை அனைத்தும் இணைந்ததே வாழ்க்கை. இவை அனைத்தும் இல்லாத ஒரு வாழ்க்கை அர்த்தமற்றது. இந்த ஆழமான உணர்தல்தான் அவனை தனது மூன்றாவது ஆசையை, அதாவது மரணத்தை விரும்ப வைத்தது. எனவே அமரத்துவம் பெற்ற அனுபவமே அவனுக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது. விக்ரமாதித்தனின் பதிலை கேட்ட வேதாளம், சரியான பதில் மகாராஜா என்று கூறிவிட்டு மீண்டும் வானத்தை நோக்கி பறந்து சென்றது. விக்ரமாதித்தன் மீண்டும் மரத்தை நோக்கி பயணித்தான். தனது தேடலை தொடர்ந்தான். இந்த கதையின் முடிவு இதுதான். விக்ரமாதித்தனும் வேதாளமும் மீண்டும் சந்திக்கும் அடுத்த சாகசங்களை நீங்கள் கேட்க விரும்பினால் Malarmanan tamizh mainthan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். அடுத்த பதிப்பில் இன்னும் சுவாரஸ்யமான கதைகளுடன் உங்களை சந்திக்கிறோம்.